கர்நாடக மாநிலம் யாதகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு விடுதிப் பள்ளி ஒன்றின் கழிப்பறையில் 9ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். தற்போது தாய், சேய் இருவரும் நலமாக ஷஹாப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் புதன்கிழமை பிற்பகலில் நடந்ததாக தெரியவந்துள்ளது. ஆனால் அது வியாழக்கிழமையன்றுதான் வெளியானது. கர்நாடக மாநில குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினர் சசிதர் கோசாம்பே சம்பவத்திற்கான முழு விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யுமாறும் தொடர்புடைய அதிகாரிகள் மீது புகார் பதிவு செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.